வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஒரு பெரிய நெத்திலி தித்திப்பு எப்படி வைக்கலாம் சொல்லி பார்க்கலாம். இது ரொம்ப பழைய காலத்து குழம்புன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எங்கள் அம்மா வந்து வீட்டில் வச்சு நான் சாப்பிட்ருக்கேன் சின்ன பொழுதுல. இது வந்து நான் பசங்களுக்கு இது வரைக்கும் செஞ்சு கொடுத்தது கிடையாது. அவங்க குழந்தையா இருக்க சொல்ல ஒரு வாட்டி வச்சு கொடுத்தா அப்பா அவங்க விரும்பி சாப்பிடலை. இப்போ செய்யலாம் சொல்லிட்டு செஞ்சிருக்கேன். பார்க்க சொல்லவே சூப்பராக இருக்கு இல்லைங்க. வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வா பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பெரிய பெரிய நெத்திலி கிடைச்சா வாங்கிக்கோங்க. இது குட்டி நெத்திலையும் வைக்கலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா தலையை கிள்ளிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அகலமான பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வச்சிங்கனாக்கா செம்மையாக இருக்குங்க. சும்மா வாசனை கம கமன்னு இருக்கும். அதுவும் சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட சொல்ல அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கோல்டு வின்னர் தான் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். அந்த எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், சோம்பு போட்டு பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக ஒரு நார்மலான பெரிய வெங்காயம் பெருசாக எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. எனக்கு நான் அன்றைக்கி வாங்கலை, அதனால பெரிய வெங்காயம் போட்டு வச்சேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் மட்டும் கூட போட்டு வைக்கலாம், சூப்பராக இருக்கும். வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நாலஞ்சு பச்சை மிளகாய் கீனி போட்டுக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது கூடவே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வெங்காயத்துக்கு வதக்கத்துக்கு போட்டு விட்டுருங்க. அந்த பக்கம் வதங்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிக்சியில் வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு நாலஞ்சு பத்த தேங்காய் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயம் சூப்பராக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு தக்காளி, பழமான தக்காளி, பெரிய தக்காளியாக போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது தக்காளி போட்டுட்டு நீங்கள் வந்து கரண்டி விட்டு க கிண்டிகிட்டேலாம் இருக்க தேவையில்லை. நல்லா தக்காளி போட்டுட்டு மூடி வச்சு வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணிங்கன்னா தக்காளி நம்மளுக்கு சூப்பராக வதங்கி வந்திருக்கும். அழகாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் தான் போட போகிறோம். இதில் நம்ம புளி ஆட் பண்ண போகிறதே கிடையாது. இது தித்திப்புன்றதுனால நம்ம புளி ஆட் பண்ணாமல் தான் வைக்க போகிறோம். நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து மூன்று ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். எங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான். ஒரு தக்காளி தொக்கு வைக்கிறோம் இல்லைங்களா, அதே போல தான் போட்டுட்டு தண்ணி தேவையான அளவுக்கு விட்டுடுங்க. ரொம்ப தண்ணி விடாதீங்க, ஓரளவுக்கு தண்ணி விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா கொதிச்சு அந்த பச்சை மிளகாத்தூளோட பச்சை வெடிப்பு போன பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை டேரெக்டாக அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இப்போ இதுவும் நம்மளுக்கு நல்லா சூப்பராக சலசலன்னு கொதிச்சு வரணும். அந்த வாசனை கம கமன்னு இருக்கும் நம்மளுக்கு. அந்த சோம்பு தேங்காய் வாசனை வர சொல்ல நம்ம வந்து கழுவி வச்சிருக்கோம் இல்லைங்களா நெத்திலி, கொஞ்சம் பெருசு பெருசாகவே கிடச்சிதுங்க எனக்கு. அந்த நெத்திலியை வந்து நம்ம நல்லா கொதிச்சு வந்த குழம்புல நல்லா போட்டு விட்டுட்டு இது மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தாராளமாக தூவி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான நெத்திலி நெத்திலி மீன் தித்திப்பு தயாராகிடும். இது வந்து எங்கள் அம்மா எ நான் சின்ன பொழுதுல இருக்கிற சொல்ல செஞ்சு கொடுத்தது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இது நிஜமாக இதெல்லாம் மறக்க முடியாத ஒரு ரெசிபி எனக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் சில ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீங்கள் நெத்திலி மீன் போடுறதுமே கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை, ஏன்னா டக்குன்னு வெந்துடும் மீன் நம்மளுக்கு. ஆல்ரெடி இந்த ரெசிபி எப்பயோ எடுத்துட்டா கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய நான்வெஜ் ரெசிபி நான் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு ஒன்று ஒன்றா வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. ஏன் நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா வரப்போகிறது புரட்டாசி, அப்போ என்னால் போட முடியாது நான்வெஜ். அதனால தான் இப்போ ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.